வணக்கம். நவம்பர் மாதத்தின் 11ஆம் தேதி இன்று செவ்வாய்க்கிழமை. இலங்கையின் முக்கியமான செய்திகளோடு ARV Loshan News வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இலங்கையில் இடம்பெற்று வருகின்ற வரவு செலவு திட்டம் தொடர்பான விவாதங்கள் மற்றும் அரசாங்கத்தினால் ஒதுக்கப்பட்டு வருகின்ற நிதித்தொகைகள் பற்றி பல்வேறு விடயங்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இதிலே வடக்குக்கும் தெற்கை போலவே அதே அளவு நிதி ஒதுக்கப்பட வேண்டும், வடக்குக்கும் சரியான சம உரிமை காட்டப்பட வேண்டும் என்ற குரல் இன்றைய நாளில் நாடாளுமன்றத்தில் எழுப்பப்படுகின்றது. இதேவேளை வடக்கிலே அரசியல், தேர்தல் களம் இவை தாண்டி மக்களது உரிமைகளுக்காகவும் அதுபோல கடந்த காலங்களில் நிகழ்ந்த விடயங்களுக்கான நினைவேந்தலுக்காகவும் தமிழ் கட்சிகளிடையே ஒற்றுமை கோரப்பட்டிருக்கிறது. இதற்கு எதிர்ப்பும் அங்கே ஏற்பட்டிருக்கிறது. மாவீரர் வாரம் இடம்பெறப்போகிறது. மாவீரர் நாள் நினைவேந்தல் மிக முக்கியமாக அனைவராலும் அவதானிக்கப்படுகின்றது. இப்போது மாவீரர் மாதம். இதையடுத்து மாவீரர் நாள் நினைவேந்தல் அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளாலும் ஒன்றுபட்டு முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. ஆனால் அதற்கு ஒரு கட்சி எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. இதை பற்றி விரிவாக பேசுவோம். இதேவேளை அண்மைய நாட்களில் தெற்கை கலக்கிய, நாட்டை கலக்கிய மிக முக்கியமான ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக வடக்கின் மீதே பார்வை இருந்ததை நாங்கள் பார்த்தோம். கொட்டாஞ்சேனையில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு தொடர்பாக யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற கைதுகளை பற்றி பார்த்திருந்தோம். மேலும் 5 பேர் கைது செய்யப்பட்ட இந்த சூழ்நிலையில் கொட்டாஞ்சேனையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுக்கு பாதாள உலக குழுவினர் மட்டுமல்ல, யாழ்ப்பாணத்திலேயே அதிகமாக பேசப்பட்டு வந்த ஆவா குழுவினரும் காரணம் என்ற செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. இது பற்றிய விவரங்கள் என்ன விரிவாக விளக்கமாக கொண்டு வருகிறேன். இதேவேளை வடக்கை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களில் ஒருவர், மன்னார் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் டெலோ கட்சியின் தலைவருமான Selvam Adaikkalanathan பற்றி அண்மை காலமாக சர்ச்சைகள் பல இருந்து வந்த நிலையில் அவர் இது குறித்து தன்னிலை விளக்கம் ஒன்றை ஊடகங்களுக்கு வழங்கியிருக்கிறார். இதேவேளையிலே அவரது இந்த சர்ச்சைகள் குறித்தும் Selvam Adaikkalanathan மீது அண்மை காலமாக சமூக வலைதளங்களிலே சுமத்தப்பட்டு வருகின்ற குற்றச்சாட்டுகள் குறித்தும் CIDயில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுகிறது. இவை பற்றிய விவரங்களையும் விளக்கமாக பார்க்கலாம். இன்னும் பல செய்திகள் இங்கே இருக்கின்றன. 21ஆம் தேதி நுகேகொடையில் இடம்பெறப் போகின்ற எதிர்க்கட்சிகளின் ஒன்றுபட்ட கூட்டம் பேரணி என்று குறிப்பிடப்படுகின்ற விடயத்துக்கு வர வர ஆதரவுகள் குறைந்து வருவதாக இருந்தாலும் நாமல் ராஜபக்ச மட்டும் விடாப்பிடியாக இருக்கிறார், நடத்தியே முடிப்பேன் என்று. சர்வதேச பக்கம் பார்வையை திருப்பினால் நேற்றைய நாளில் டெல்லியில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பை தொடர்ந்து இன்று பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத்தில் ஒரு குண்டுவெடிப்பு, 12 பேர் கொல்லப்படுகின்றார்கள். நீதிமன்ற கட்டட தொகுதிக்கு முன்னால் ஒரு பரபரப்பான சமயத்தில் பகல் வேளையில் இந்த குண்டுவெடிப்பு இடம்பெற்றிருக்கிறது. இப்போது வரை கிடைத்திருக்கின்ற புதிய தகவல்கள் சிலவற்றையும் உங்களுக்காக கொண்டு வருகிறேன். இப்போது விரிவான செய்திகளுக்கு செல்வோம். கடந்த வெள்ளிக்கிழமை கொட்டாஞ்சேனை 16வது ஒழுங்கையில் ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம். இலங்கையிலே அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற வழமையான பாணியிலான துப்பாக்கிச்சூடு சம்பவமாக இல்லாமல் இது மிக எளிதான முறையில் மிக திட்டமிட்ட முறையில் நடத்தப்பட்ட ஒரு கொலை சம்பவமாகவும், ஆனால் அதற்கு பிறகு இடம்பெற்ற சம்பவமாக சுடப்பட்டு கீழே விழுந்து கிடந்தவரை காரினால் நசுக்கி சென்ற ஒரு காட்சியும் பதிவாகி இருந்தது சமூக வலைதளங்களில். நடந்து சென்று மிக லாவகமாக சுட்டுவிட்டு சென்ற ஒருவருக்கு 18 அல்லது 19 வயது தான் இருக்கும் என்று கருதப்படுகிறது.
3 பேர் யாழ்ப்பாணத்திலே கைது செய்யப்பட்டிருந்தார்கள். ஒரு பெண்ணும் 2 ஆண்களும். விலையுயர்ந்த நாய் ஒன்று கைப்பற்றப்பட்டதை பற்றியும், அதுபோல கொழும்பிலிருந்து வாடகைக்கு அமர்த்தி செல்லப்பட்ட காரின் மூலமாகவே அந்த காரில் பொருத்தப்பட்டிருந்த GPS கருவி மூலமாக இவர்கள் அடையாளம் காணப்பட்டார்கள் என்ற விவரங்கள் எல்லாம் வெளியாகி இருந்தன. இப்போது இந்த கொலை சம்பவம் தொடர்பாக மேலும் 5 பேர் கைது செய்யப்பட்ட செய்தி, அதில் 2 பேர் பெண்கள் உள்ளடங்கி இருப்பதாக ஒரு செய்தி இன்றைய நாளில் கிடைத்திருக்கிறது. ஏற்கனவே 3 பேரது கைது, அவர்கள் தொடர்பாக இடம்பெற்று வருகின்ற விசாரணைகளை தொடர்ந்து இப்போது 18 வயதான துப்பாக்கிதாரியும் விசாரிக்கப்பட்டு வருகிறார் என்ற செய்திகள் வெளியான நிலையில் மேலும் 5 பேர் கைது செய்யப்படுகிறார்கள். இந்த 3 பேரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் கம்பகா மாவட்டத்தின் வத்தளையின் 2 வெவ்வேறு பிரதேசங்களில் இருந்து 2 பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த 2 பேரும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் இவர்கள் 2 பேரும் ஆவா குழுவின் உறுப்பினர்களாக இருக்கலாம் என்ற செய்திகள் கிடைத்திருப்பதாக இப்பொழுது போலீசார் தெரிவிக்கின்றார்கள். மேலதிக விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வரும் நிலையில் இது தொடர்பாக பல்வேறு முக்கியமான விவரங்கள் வெளிப்படுத்தப்பட்டு வருவதை சிங்கள ஊடகங்கள் சில வெளிப்படுத்தி இருக்கின்றன. அதில் முக்கியமாக இந்த கைது செய்யப்பட்ட பாதாள உலக குழுவினருக்கு இராணுவத்துடனும் தொடர்பு இருந்தது பற்றிய விவரங்களை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஏற்கனவே இராணுவத்தினருக்கும் பாதாள உலக குழுக்களுக்கும் இடையிலான தொடர்பு குறித்து பல்வேறு விவரங்கள் வெளியாகி பல கைதுகள் அண்மை காலமாக இடம்பெற்றும், அதுபோல உள்ளக விசாரணைகள் பாதுகாப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற இந்த சூழ்நிலையில் இந்த சம்பவத்திலும் இராணுவத்தினரின் பங்களிப்பு எவ்வாறு இருந்திருக்கிறது என்ற கேள்வியோடு இது குறித்து பல்வேறு விடயங்கள் இனி புதிதாக வெளிப்படுத்தப்படும் என்று சொல்லி நம்பப்படுகிறது. இந்த 2 பேர் தவிர கைது செய்யப்பட்ட மற்ற 3 பேரும் கொழும்பு பகுதியைச் சேர்ந்தவர்களாக சொல்லப்படுகிறார்கள். யாழ்ப்பாணத்துக்கும் இவர்களுக்கும் தொடர்பு இருப்பதாக இப்போது சொல்லப்படுகிறது விசாரணைகள் மூலமாக. 19 முதல் 33 வயதுடைய இந்த 3 பேர் கிராண்ட்பாஸ், வெல்லம்பிட்டிய மற்றும் கொழும்பு 13 பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த 3 பேரில் தான் 2 பேர் பெண்கள் உள்ளடங்கி இருக்கின்றார்கள். இப்பொழுது குற்றத்தடுப்பு பிரிவு பல்வேறு விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. பல புதிய விடயங்கள் வெளியாகலாம். அதுபோல இந்த சம்பவங்கள் தொடர்பாக தகவல் தெரிந்தோர் இவை பற்றி போலீசாரிடம் முறையிடலாம் என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. இந்த கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச்சூடு சம்பவம், அதுபோல வடக்கில் இடம்பெற்ற கைதுகள் காரணமாக அண்மை காலமாக பேசப்பட்டு வந்த கேகல் பத்திர பத்மே, அதுபோல பெக்கோ சமன் மற்றும் முக்கியமாக இஷாரா செவ்வந்தி, அதுபோல மறுபக்கம் முக்கியமான இந்த போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்ட இடங்கள் அத்தனையும் மறந்து போயின. அவை பற்றிய செய்திகள் பெரிய அளவில் இடம்பெறவில்லை என்பதை நாங்கள் அவதானிக்கிறோம். இதேவேளை வடக்கிலே பல பேர் இப்பொழுது போதைப் பொருட்கள் சம்பந்தமாக, அதுபோல ஆயுதங்கள் வைத்திருப்பவராக, போதை மாத்திரைகளை விற்பனை செய்வோராக கைது செய்யப்பட்டு வருவதை நாங்கள் தொடர்ச்சியாக அவதானித்து வருகிறோம். நேற்று இரவு, அதாவது நேற்றைய தினம் திங்கட்கிழமை இரவு இடம்பெற்ற ஒரு கைது, கொழும்பில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்துக்கு உதவி புரிந்தார் என்ற அடிப்படையில் யாழ்ப்பாணம் உடுவிலைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டது. இது நேற்று இரவு வெளியான ஒரு செய்தி. எனவே நேற்றைய செய்திகளில் சேர்த்துக் கொள்ள முடியாமல் இருந்தது. நேற்று போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து போலீசார் பின்தொடர்ந்த வேளையில் உடுவிலை சேர்ந்த ஒருவர் தன்னுடைய காரிலே பயணித்துக் கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்டுள்ளார். இவரிடமிருந்து ஒரு வாள், அதுபோல 5000 வரையிலான போதை மாத்திரைகள், இதுபோல இந்த சந்தேக நபர் பயணித்த போலி இலக்கத்தகடு கொண்ட கார் மற்றும் அவரிடம் மேலதிகமாக இருந்த போலி தகடுகள் ஆகியன இப்பொழுது கைப்பற்றப்படுகின்றன.
கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் ஈடுபட்டவர்களுக்கு வாகன உதவி புரிந்தார் என்ற அடிப்படையில் இவர் கைதாகி இருக்கின்றார். இவருக்கு யாழ்ப்பாணத்தில் இயங்கும் பல்வேறு வன்முறை கும்பல்களோடு தொடர்பு இருப்பதாக போலீசார் கருதுகின்றார்கள். 30 வயது மதிக்கத்தக்க இந்த சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணைகள் மூலமாக இப்போது கைப்பற்றப்பட்ட பொருட்கள் தொடர்பாகவும் இன்னும் இவரிடம் ஏதாவது பொருட்கள் ஒளித்து வைக்கப்பட்டிருக்கின்றனவா என்பது குறித்த விவரங்கள் தேடப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அண்மை காலமாக செய்திகளில் அதிகமாக சர்ச்சைகளை உருவாக்கி பேசப்பட்டு வருகின்ற ஒரு விடயமாக அமைந்திருப்பது நாடாளுமன்ற உறுப்பினர் Selvam Adaikkalanathan பற்றிய விவகாரம். இது குறித்து ஏற்கனவே யாழ்ப்பாண போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதுபோல தன்னை பற்றி தேவையில்லாமல் அவதூறு பேசுகின்ற கதைகளாக இவை அமைந்திருக்கின்றன என்று Selvam Adaikkalanathan இதை பற்றி மறுத்திருந்தார். டெலோ பொதுக்குழு நேற்று முன்தினம் கூடிய வேளையில் இது பற்றி டெலோ இயக்கம் சார்பாக கருத்துரைக்க வல்ல கட்சியின் பேச்சாளர் இதை பற்றி குறிப்பிடும் போது வேண்டுமென்றே அவதூறு பரப்பப்படுகின்ற செய்திகள் என்றும் தன்னுடைய கட்சி தலைவருக்கு எதிராக அவருடைய நற்பெயரை களங்கத்துக்குள்ளாக்கும் வகையில் இப்படியான செய்திகள் பரப்பப்படுவது பற்றியும் குறிப்பிட்டிருந்தார். இன்று நாடாளுமன்ற உறுப்பினரும் டெலோ இயக்கத்தின் தலைவருமான Selvam Adaikkalanathan இது குறித்து ஊடக வெளிப்பாடு ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கிறார். இதிலே தன்னிலை விளக்கம் ஒன்றை அவர் வழங்கியிருக்கிறார்.
ஒரு பொய்யான கருத்துக்களை சொல்லக்கூடிய நமது கட்சியிலிருந்து விலக்கி வைக்கப்பட்ட திருவாளர் நடராஜா பெஞ்சமின் கனகரட்னம் அவர்களை பேட்டி கண்டு என்னை பற்றிய பாரிய அவதூறுகளை முன்வைத்தது எனக்கு பாரிய ஒரு மன வருத்தத்தை தருகிறது. அந்த வகையிலே இந்த கூட்டுக்கள் நிரூபிக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. எனவே நான் எங்களுடைய சட்டத்தரணியூடாக ஒரு கோரிக்கை கடிதத்தை நான் முன்வைத்திருக்கின்றேன், அனுப்பியிருக்கின்றேன். அந்த கடிதத்திலே 5 கோடி ரூபாய் நஷ்டஈடாக தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றேன். எனது மக்கள் மத்தியிலே என்னை மிக மோசமாக வர்ணிக்கின்ற மக்கள் என்னை ஓரங்கட்ட வைக்கின்ற ஒரு சூழலை, அரசியலிருந்து என்னை ஓரங்கட்ட வைக்கின்ற செயல்பாட்டையும் எனக்கு மன வருத்தம் தருகின்ற நிலையிலும் இந்த விந்தன் கனகரட்னம் அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அவருக்கு 14 நாள் அவகாசம் கொடுக்கப்பட்டு இந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. நான் நீதிமன்றத்தை நாட இருக்கின்றேன். திருவாளர் நடராஜன் பெஞ்சமின் கனகரட்னம் அவர்கள் நீதிமன்றத்திலே தான் வைத்த குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்வைக்கின்றேன். சரியான ஒரு நீதிமன்றத்தை நாட இருக்கின்றேன். நாடி அவருடைய அந்த வைத்த குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கின்ற வகையிலே விந்தன் கனகரட்னம் அவர்கள் நீதிமன்றம் வந்து தன்னுடைய கருத்துக்களை, தனது அதாவது என்னை பற்றி சொன்ன முறைப்பாடுகளை நிரூபிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுகின்றேன். அதே போல இந்த நிமிஷம் வரைக்கும் இலங்கையிலே எந்த மூலையிலும் நீதிமன்றத்திலோ அல்லது காவல் துறையினருக்கோ எந்த முறைப்பாடும் எந்த வழக்கும் எனக்கு இல்லை என்பதை நான் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அது சிவிலாக இருக்கலாம், அல்லது கிரிமினல் கேஸாக இருக்கலாம், அல்லது போதை வஸ்து சம்பந்தமான விடயங்களாக இருக்கலாம். எந்த ஒரு செயல்பாடும் நீதிமன்றத்திலோ காவல்துறையினரிடமோ இல்லை என்பதை நான் இங்கு ஆணித்தரமாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
ஒரு சில ஊடகங்களில், ஒரு சில சமூக வலைத்தளங்களில் Selvam Adaikkalanathan டெலோ இயக்கத்தின் தலைமை பதவியிலிருந்து விலகப் போவதாகவும் பல செய்திகளை வெளியிட்டிருந்த நிலையில் இப்போது நாடாளுமன்ற உறுப்பினரும் டெலோ அமைப்பின் தலைவருமான Selvam Adaikkalanathan மீது சமூக வலைத்தளங்களில் வெளியாகியுள்ள இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக விசாரணைகள் அவசியம் என்று குறிப்பிட்டு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தலைமை அலுவலகத்திலே முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மக்கள் போராட்ட இயக்கத்தின் செயற்பாட்டாளரான ரஜீவ்காந்த் ராஜ்குமார் இந்த முறைப்பாட்டை இன்றைய நாளில் பதிவு செய்திருக்கிறார். இந்த முறைப்பாட்டிலே Selvam Adaikkalanathan தன்னுடைய கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர் ஒருவர் பின்னாளில் தற்கொலை செய்து கொண்டார் என்று குறிப்பிடப்படுகின்ற சுரேஷ் என்பவரோடு பேசிய ஒரு குரல் பதிவு சமூக வலைத்தளங்களில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த குரல் பதிவிலே பல்வேறு விடயங்கள் உரையாடப்படுவதோடு Selvam Adaikkalanathan சுரேஷ் என்ற நபரை எச்சரிக்கும் தொனியிலே பேசியிருக்கிறார். இதையடுத்து சுரேஷ் என்ற நபர் தற்கொலை செய்து கொண்டதாக போலீசிலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் தற்கொலை செய்து கொண்டாரா இல்லாவிட்டால் கொலை செய்யப்பட்டிருக்கிறாரா என்ற விவரங்கள் சரியான முறையில் விசாரணைகள் மூலமாக வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்று தன்னுடைய முறைப்பாட்டிலே பதிவு செய்திருக்கிறார் அவர். இது மட்டுமல்லாமல் Selvam Adaikkalanathan தொடர்பில் இன்னும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவதாகவும் கடந்த காலங்களில் போதைப் பொருளோடு கைது செய்யப்பட்ட ஒருவரை விடுவிக்க லஞ்ச பணம் வழங்கப்பட்டது பற்றியும் இன்னும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் பற்றியும் பேசப்படும் வேளையில் இது குறித்த பூரண விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்று அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இப்பொழுது இந்த முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கிறார். இந்த விடயங்கள் குறித்து பல்வேறு கருத்துக்கள் இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் வெளியிடப்பட்டு வந்தாலும் முக்கியமான ஊடகங்கள் அதுபோல தமிழ் தேசிய பரப்பிலே இயங்குகின்ற கட்சிகள் சார்பாக இதுவரைக்கும் எந்த ஒரு கருத்தும் வெளியிடப்படவில்லை என்பதையும் இங்கே குறித்து காட்ட வேண்டும். இதேவேளை செல்வம் அடைக்கலநாதனுக்கு வெளிநாட்டிலிருந்து மரண அச்சுறுத்தல் வந்ததாக குறிப்பிட்டு அவர் யாழ்ப்பாணத்தில் போலீசாரிடம் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருந்தார். அது தொடர்பான விசாரணைகள் குறித்து இன்னும் முழுமையான தகவல்கள் வெளிவரவில்லை. இதேவேளையிலே தமிழ் தேசிய கட்சிகள் குறித்த மற்றொரு செய்தியை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், மாவீரர் மாதம் ஆரம்பித்திருக்கிறது. மாவீரர் வாரம் வரும்போது மிக பெரும் பரபரப்பும் ஒரு உணர்ச்சி பூர்வமான சூழ்நிலையும் அனைவர் மத்தியில் நிலவும் என்பது நாம் அனைவரும் அறிந்தது. இது தனியே தாயகம் இலங்கையில் மட்டுமல்ல, உலகம் முழுவதிலும் வாழ்கின்ற ஈழத்தமிழர்களாலும் ஏன் தமிழகத்தில் உள்ள உறவுகளாலும் கூட அனுஷ்டிக்கப்படுகின்ற ஒரு மிக முக்கியமான மாதம். இந்த மாதத்திலே களியாட்ட நிகழ்வுகள், கேளிக்கை நிகழ்வுகள் போன்றவற்றை அனைவரும் தவிர்த்து வருகிறோம். ஒன்றுபட்டு அவ்வாறான நிகழ்வுகள் நடந்தால் அதை புறக்கணித்தோ எதிர்த்தோ வருகிறோம். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த மாவீரர் நாள் நினைவேந்தல் ஒவ்வொரு முறையும் யாழ்ப்பாணத்திலே முக்கியமாக வடக்கிலே இடம்பெற்று வருவதை நாங்கள் பார்க்கிறோம். வடக்கு கிழக்கு முழுவதும் இந்த நினைவேந்தல் இடம்பெற்று வரும்போது யாழ்ப்பாண மாநகர சபைக்கு சொந்தமான நல்லூரில் உள்ள ஒரு காணியிலே தமிழ் தேசிய கட்சிகள் அனைத்தும் இணைந்தே இம்முறை இந்த நினைவேந்தலை செய்ய வேண்டும், மற்றபடி தனி ஒரு கட்சி இதை செய்வதற்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று யாழ்ப்பாண மாநகர முதல்வர் மதிவதனை விவேகானந்த ராஜா என்று யாழ்ப்பாண மாநகர சபையில் இடம்பெற்ற கூட்டத்தின் போது திட்டவட்டமாக அறிவித்தார். இதிலே ஒரு தனி கட்சி ஒன்று தாங்கள் மட்டுமே இதை நடத்துகிறோம் என்று தொடர்ச்சியாக முடிவெடுத்து நடத்தி வருவதை தவிர்த்து, மாறாக அனைத்து கட்சிகளையும் ஒன்று சேர்த்து அனைத்து கட்சிகளும் சேர்ந்து இந்த நினைவேந்தலை நடத்த வேண்டும் என்பது தன்னுடைய விருப்பம். இதுதான் தமிழ் மக்களின் அவா என்பதை அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார். நல்லூரிலே தியாக தெய்வம் திலீபனின் நினைவு தூபிக்கு முன்பாக உள்ள அது யாழ் மாநகர சபைக்கு சொந்தமான காணி. அந்த காணியிலே தான் சில வருடங்களாக தொடர்ச்சியாக மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்று வருகின்றன. நம்ம அனைவருக்கும் தெரியும். எனவே இந்த இடத்தை நினைவேந்தலுக்காக இரண்டு தரப்புகள் கூறியிருப்பதன் காரணமாக யாருக்கு வழங்குவது என்பது குறித்து அண்மை காலமாக மிக பெரும் சர்ச்சை நிலவி வந்தது. கடந்த மாதாந்த அமர்வின் போது முதல்வர் தலைமையில் விவாதமும் இது குறித்து இடம்பெற்றிருந்தது. எனவே இப்போது இன்றைய நாளில் யாழ்ப்பாண மாநகர முதல்வர் இது குறித்து தன்னுடைய கருத்தை தெரிவிக்கும் போது மாவீரர் வாரத்தில் குறித்த காணியை வாடகைக்கு விடாமல் இருக்க வேண்டும். எனவே அந்த நினைவேந்தல் உரிமையானது அனைத்து தமிழ் மக்களுக்குமானது. அனைத்து தமிழ் மக்களையும் பிரதிநிதித்துவம் செய்கின்ற தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து இந்த நினைவேந்தலை நடத்த வேண்டும். இதை யாழ்ப்பாண மாநகர சபையை பொறுப்படுத்த நடத்தும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இது உண்மையில் வரவேற்கக்கூடிய ஒரு விடயம். இதையடுத்து அனைத்து கட்சிகளும் தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருந்தாலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்று சொல்லப்படுகின்ற சைக்கிள் கட்சி இதற்கு தன்னுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருக்கிறது. அண்மை காலமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை முன்னின்று அந்த மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகளை அங்கே நடத்தி வருகின்ற சூழ்நிலையில் அண்மை காலமாக ஒரு சில சர்ச்சைகளும் அங்கே இடம்பெற்று வந்த நிலையில் அவர்கள் இதற்கு தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். தங்களது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி யாழ்ப்பாண மாநகர முதல்வர் மீண்டும் இந்த விடயத்தை கொண்டு வந்திருக்கிறார். சைக்கிளோ மானோ தனியாக ஒரு கட்சி நினைவேந்தலை செய்ய இடமளிக்க முடியாது. தமிழ் தேசிய கட்சிகள் அனைத்தும் சேர்ந்து தமிழ் தேசியத்தின் மிக பொதுவான ஒரு விடயத்துக்காக இந்த நினைவேந்தலை நடத்த வேண்டும் என்று இந்த விடாப்பிடியாக இந்த முடிவை சொல்லியிருக்கின்றார். இந்த நாளில் இந்த முடிவை அவர் அறிவித்த பிறகு மீண்டும் ஒரு தடவை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்று சொல்லப்படுகின்ற அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் உறுப்பினர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இடையில் வாத பிரதிவாதங்களும் இடம்பெற்றன. ஆனால் இந்த விடயம் குறித்து தமிழ் மக்கள் ஒன்றுபட்ட ஒரு நிலைப்பாட்டை எடுத்தால் அனைவரும் ஒன்று சேர்ந்து நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டை தான் எடுப்பார்கள். இந்த இடத்துல கட்சிகளின் ஒற்றுமையை ஒரு பக்கம் குழப்பக்கூடாது. சரி, இத்தனை காலமும் சைக்கிள் கட்சி என்று சொல்லப்படுகின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தனித்து நடத்தி இருந்தாலும் இப்போது ஒன்றுபட்டு அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து நடத்த வேண்டும் என்று வரும்போது அதிலே என்ன தவறு இங்கே இருக்கிறது? அனைவரும் ஒன்று சேர்ந்து நடத்துவதானே மக்களது ஒன்றுபட்ட விருப்பமாக இருக்கிறது. எனவே எல்லா இடங்களிலும் ஒற்றுமை, தமிழ் தேசியத்தின் ஒற்றுமை என்றெல்லாம் பேசுகின்ற அனைத்து தரப்பினரும் ஒன்றாக சேர்ந்து நடத்துவதற்கான அழுத்தத்தையும் கொடுக்க வேண்டும். அதற்கான முன்னுதாரணத்தை இந்த கட்சி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான கட்சி தாங்களாக முன்னின்று கொண்டு வர வேண்டும் என்பது பொதுவான கருத்து. அவதானித்திருப்போம்.
நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்டம் குறித்த விவாதங்கள் இடம்பெற்று வருகின்றன. வாக்கெடுப்பில் ஒவ்வொரு கட்சிகளும் என்னென்ன முடிவுகளை எடுக்கும், குறிப்பாக தமிழ் கட்சிகள் என்ன முடிவுகளை எடுக்கப் போகின்றன, எதிர்கட்சிகளின் நிலைப்பாடு எவ்வாறு இருக்கும் என்ற கேள்விகள் எல்லாம் இருந்தாலும் எப்படியும் இந்த வரவு செலவு திட்டம் நிறைவேறும் என்பது அனைவருக்கும் தெரியும். காரணம், அரசாங்க தரப்பு பக்கம் உள்ள 159 எம்பிக்கள் இல்லாவிட்டால் ஆசனங்கள். அதேவேளையில் எதிர்கட்சிகள் இதை எதிர்த்தால் இல்லாவிட்டால் ஆதரித்தால் என்ன கருத்துக்களை சொல்ல போகின்றார்கள் என்பதை மக்கள் ஆர்வத்தோடு பார்த்திருக்க நேரத்தில் அரசாங்கம் எடுத்திருக்கின்ற சில புதிய நிலைப்பாடுகள், அது குறித்து இப்பொழுது வெளியிட்டிருக்கின்ற சில விடயங்கள் குறித்த விவரங்களை இங்கே கொண்டு வருவோம். அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தங்களுடைய எதிர்ப்பை இந்த அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தின் 5 அம்சங்கள் குறித்து வெளிப்படுத்தி இருப்பதாக இங்கே தெரிகிறது. குறிப்பாக மருத்துவ அதிகாரிகளுக்கும் அதுபோல வைத்தியசாலைகளுக்கும் வழங்கப்படுகின்ற ஒரு சில விடயங்கள், வசதி குறைப்புகள் சில, அதுபோல தன்னார்வம் கொண்ட மருத்துவ தொண்டர்களின் பங்களிப்பு குறித்த பல்வேறு விவரங்கள் மற்றும் வைத்தியசாலை நியமனங்கள் குறித்து வெளிப்படுத்தப்பட்டுள்ள விடயங்கள் குறித்து தங்களுடைய அதிருப்திகளை வெளிப்படுத்தி அரசாங்கத்துக்கு இந்த வரவு செலவு திட்டம் குறித்து தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கிறது. அரசாங்கம் பல்கலைக்கழக மானியங்களில் அண்மை காலமாக ஏற்படுத்தப்பட்ட மாற்றங்கள் குறித்தும் அதுபோல மகாபொல உதவி திட்டத்தின் அதிகரிப்பை குறித்தும் அரசாங்கம் வெளிப்படுத்தி இருக்கிறது. இதே போல அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற இன்றைய நாளின் கூட்டத்தின் போது இது குறித்த பல்வேறு விடயங்களை வெளிப்படுத்துகின்ற வேளையில் பல்கலைக்கழக சட்டத்தை திருத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருப்பது குறித்தும் இன்று அறிவிக்கப்படுகிறது. 1978ஆம் ஆண்டின் 16ஆம் இலக்க பல்கலைக்கழக சட்டத்தை திருத்தம் செய்வதற்காக 16/6/2025 அன்று முடிவெடுக்கப்பட்டது. அதில் சட்டவரைஞரால் தயாரிக்கப்பட்டுள்ள திருத்த சட்ட மூலத்துக்கு சட்டம் அதிபரின் ஒப்புதல் இப்பொழுது கிடைக்கப்பட்டிருப்பதன் காரணமாக இது உடனடியாக நிறைவேற்றப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. இதேவேளையில் இன்னொரு பக்கம் இந்த முதலீட்டு பாதுகாப்பு தொடர்பாக இப்பொழுது முக்கியமான விவரம் ஒன்று எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இலங்கையிலே முதலீட்டு பாதுகாப்பு சட்டமூலத்தை கொண்டு வர அனுமதி வழங்கப்படுகிறது. தொழில் முயற்சிகள் மற்றும் சொத்துக்கள் உள்ளிட்ட தனிப்பட்ட சொத்துக்களை தான் தோன்றித்தனமாக பொது உடைமையாக்குவதை தடுத்தலும், பயனுள்ள மாற்று வழி பிணக்கு தீர்க்கும் பொறிமுறையாக பாதுகாப்பு, அதாவது முதலீட்டு பாதுகாப்பு சபையை ஸ்தாபித்தல் மற்றும் முதலீட்டாளர்களுக்கான கொள்கை உறுதிப்பாடு, அதுபோல ஊகிக்கும் இயலுமையை உறுதிப்படுத்துதல் போன்ற நோக்கங்களுக்காக இந்த புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்த அரசாங்கம் இணங்கி இருக்கிறது. இது மிகச்சிறப்பு. உள்நாட்டு முதலீட்டாளர்களுக்கும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கும் பெருமளவில் நன்மை பயக்கும் திட்டமாக இது அமையும். எனவே இதிலேயே மாற்றங்கள் ஏதாவது கொண்டு வர வேண்டுமாக இருந்தால், இல்லாவிட்டால் புதிய ஒப்புதல்களை பெற வேண்டுமாக இருந்தால் அது குறித்து முதலீட்டாளர்கள் இல்லாவிட்டால் இந்த துறை சார்ந்த அனுபவம் கொண்டோர் இது பற்றிய விடயங்களை கொண்டு வரலாம். இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, இன்றைய நாளில் கொள்கலங்கள் பற்றிய விவாதமும் நாடாளுமன்றத்திலே முன்வைக்கப்பட்டது. அண்மையில் கொள்கலங்கள் விடுவிக்கப்பட்டது தொடர்பாக பாராளுமன்ற தெரிவுக்குழு ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை ஒன்று இங்கே முன்வைக்கப்படுகிறது. இது ஏற்கனவே ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஒரு மாதம் நிறைவடைந்துள்ள சூழ்நிலையில் இதுவரைக்கும் ஒரு குழு நியமிக்கப்படவில்லை என்ற விடயத்தை குறித்து இன்றைய நாளில் எதிர்க்கட்சிகளின் பிரதம கொறடாவான கயந்த கருணாதிலக சபாநாயகரிடம் இது பற்றிய விடயத்தை கொண்டு வந்திருந்தார். இந்த அரசாங்கம் தொடர்பாக வெளிப்படையான பல்வேறு விடயங்கள் இருக்க, இவ்வாறு சில மறைமுகமான சந்தேகத்துக்குரிய சில விடயங்கள் குறித்து அதிருப்தி ஒரு பக்கம் நிலவி வருகிறது, இல்லாவிட்டால் சந்தேகம் நிலவி வருகிறது. அதை தீர்ப்பது அரசாங்கத்தின் கடமை. முதலாவதாக முன்னாள் சபாநாயகர் போலி சான்றிதழ்களை வழங்கியிருந்தார், போலி கல்வி தகவல்களை வெளிப்படுத்தி இருந்தார் என்ற சர்ச்சை ஒன்று உருவாகியிருந்தார். அதுபோல உகண்டா நிதி குறித்து உகண்டா குமாரி என்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இன்று வரை கேலி செய்யப்படுகின்ற பொய் குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டது. இதுபோல அரசாங்கம் உறுதி வழங்கியிருந்த ஒரு சில வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. 12 லட்சம் ரூபாய்க்கு விட்ஸ் கார், அதுபோல கேரண்டி இல்லாவிட்டால் உத்தரவாதம் இல்லாமல் வழங்கப்படக்கூடிய கடன் வசதி போன்ற விடயங்கள் இன்று வரை நிறைவேற்றப்படாத விடயங்களாக இருந்து கொண்டிருக்க, இந்த கொள்கலங்கள் விடுவிக்கப்பட்ட விடயம் இன்று வரை சர்ச்சைக்குரிய ஒரு விடயமாக, அதிலே போதை மருந்துகள் இல்லாவிட்டால் தடை செய்யப்பட்ட பொருட்கள் தான் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடும், அதிலே அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று இன்று வரை சந்தேகம் எழுப்பப்பட்டு இருக்கும் நிலையில் அரசாங்கம் அதை நிறைவேற்ற வேண்டும் உடனடியாக. சுங்கத்திலிருந்து பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட அந்த 323 கொள்கலங்கள் தொடர்பாக நாடாளுமன்ற தெரிவுக்குழு ஒன்றை நியமிக்குமாறு 7/10/2025, அதாவது கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி எதிர்க்கட்சியின் உறுப்பினர் சபாநாயகரிடம் எழுத்து மூலமாக கூறியிருந்த போதிலும் அதை ஏற்றுக்கொண்ட போதிலும் இதுவரை குழு நிறைவேற்றப்படவில்லை என்ற ஒரு விடயம் இது கொண்டு வரப்பட்டது. அரசாங்கம் இது குறித்து என்ன பதிலை வழங்கும் என்பதை நாங்கள் இந்த வாரம் அவதானித்திருப்போம். இப்படி இருக்கிற வேளையில் இம்முறை வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கப்பட்ட நிதிகள் குறித்து வடக்கிலே அதிருப்தி நிலவுவதை பற்றி நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் என்று சுட்டிக்காட்டியிருந்தார். வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இன்று தன்னுடைய உரையிலே இன்றைய நாளில் நாடாளுமன்ற விவாதத்திலே கலந்து கொண்டு உரையாற்றும் போது, தமிழீழ விடுதலை புலிகளின் நிழல் அரசு இருந்த காலத்திலே மக்கள் அனைத்து விதத்திலும் தன்னிறைவு பெற்றிருந்தார்கள், யுத்த காலத்திலும் கூட. எனவே போருக்கு முன்னான காலத்தில் சமச்சீரற்ற வள அணுகல் தொடர்பாக நாங்கள் குரல் எழுப்ப வேண்டிய தேவை இருக்கவில்லை. அரசாங்கம் வந்த வேளையில் வடக்கு கிழக்குக்கு பெரிய அளவில் பொருட்களை அனுப்பவில்லை, பொருளாதார தடை விதித்திருந்தது. அந்த சூழ்நிலையிலும் கூட அங்கே பட்டினி இல்லாமல் பசி இல்லாமல் மக்கள் வாழ்ந்திருந்தார்கள் என்று குறிப்பிட்ட துரைராசா ரவிகரன், போருக்கு பிறகான காலத்திலே வன்னி மாவட்டம், குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டம் பல்வேறு தரப்படுத்தல்களிலும் கடைசி நிலையிலும் கடைசிக்கு அண்மைய நிலையிலும் விளங்கியதை இலங்கை அரசின் புள்ளி விவரங்களிலேயே பார்க்க முடிகிறது. அதன் அடிப்படையில் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்திலும் மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனைக்கான விபத்து மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவு கட்டுமானம், புத்தளம் மன்னார் மாற்று வழிக்கான இயலுமை ஆய்வு, விவசாயத்துறை சார்ந்த வவுனியா மன்னார் சிறு பற்று நில விவசாயிகளுக்கான வலுவூட்டல், வவுனியா மன்னார் முல்லைத்தீவு விவசாய உணவு உற்பத்தியாளர்களுக்கான வலுவூட்டல், முல்லைத்தீவு விவசாய உற்பத்தி பொருட்களுக்கான சந்தை உட்கட்டமைப்பை மேம்படுத்தல் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்து கூறப்பட்ட நிதி ஒதுக்கீட்டிலே வன்னி மாவட்டத்துக்குள்ளான நிதி ஒதுக்கீட்டுக்கு வன்னி மாவட்டத்தை சார்பாக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் தன் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டு இந்த ஆண்டில் தொடங்கப்பட்டுள்ள இந்த வெட்டுவாய்க்கால் பால கட்டுமானத்துக்கான 2026ஆம் ஆண்டின் தொடர் நிதி ஒதுக்கீட்டுக்கும் முல்லைத்தீவு மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்தார். ஆனால் தெற்கில் உள்ளோர் காணுகின்ற அதே உலகியல் அனுபவத்துக்கான வாய்ப்பை வடக்கில் உள்ளோருக்கும் பெறுவதுதான் சமத்துவம். எனவே போருக்கு முன்னான காலத்திலே சமச்சீரற்ற வள அணுகல் தொடர்பாக நாங்கள் குரல் எழுப்பவில்லை, இப்போது அவ்வாறு எழுப்ப வேண்டியிருக்கிறது என்று குறிப்பிடுகின்ற அவர், தெற்குக்கு ஒதுக்கப்படுகின்ற பெருமளவான நிதி வடக்குக்கும் அவ்வாறு ஒதுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். அவரது முழுமையான உரை நிச்சயமாக வரவேற்கப்படக்கூடிய ஒன்று. ஒன்று, கிடைத்த ஒதுக்கீடுகளுக்காக நன்றி தெரிவித்திருப்பதோடு இன்னும் கிடைக்க வேண்டிய விதங்களை பற்றி, கிடைக்க வேண்டிய விடயங்களை பற்றி, கிடைக்க வேண்டிய வளங்களை பற்றி அவர் சுட்டிக்காட்டியிருப்பது மிக முக்கியமான ஒன்று. ஒவ்வொரு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் இவ்வாறு தங்கள் மாவட்டங்கள் குறித்து இந்த வெளிப்பாடுகளை கொண்டு வர வேண்டும் என்பதை நாங்கள் பொதுவாக முன்வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயம். இந்த இடத்துல தான் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் மிக பெரும் சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் ஒரு இளம் யுவதி மர்மமான முறையில் உயிரிழந்திருந்தார்.
கோப்பாய் பகுதியில் இடம்பெற்ற இந்த சம்பவம் இன்றைய நாளில் போலீசார் அவரது தாய் மாமனாரை சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்திருக்கின்றார்கள். கோப்பாய் கிழக்கு என்ற முகவரியைச் சேர்ந்த பிரதீப் நிவேதா என்ற 24 வயதான யுவதி தான் அண்மையில் மர்மமான முறையில் உயிரிழந்திருந்தார். கடந்த 9ஆம் தேதி அதிகாலை 2 மணி அளவில் அவர் மூச்செடுப்பதற்கு சிரமப்பட்டு உயிரிழந்தார் என்று சொல்லி ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. இதையடுத்து நோயாளர் காவு வண்டி ஆம்புலன்ஸுக்கு அழைப்பு வந்த நிலையில் அவர் வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்ட போதிலும் அந்த ஆம்புலன்ஸில் ஏற்றப்படும் போதே அவர் உயிரிழந்திருப்பதாக பின்னர் செய்தி தெரிய வந்தது. இதையடுத்து உடற்கூற்று பரிசோதனைகள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அவரது உடற்கூற்று பரிசோதனைகள் உடல் முழுவதும் கடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டு கண்டல் காயங்கள் இருப்பது கண்டறியப்பட்ட பிறகுதான் பச்சை மட்டையால் அந்த யுவதி மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என்ற செய்தி இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. இதையடுத்து சந்தேகத்தின் அடிப்படையில் மாமனார் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் போலீசார் இது குறித்த விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்தியாவின் தலைநகர் டெல்லியில் நேற்றைய நாளில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பு தொடர்பாக பல்வேறு செய்திகள் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றன. ஏற்கனவே 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதுபோல இந்த தாக்குதல் திட்டமிடப்பட்ட தற்கொலை குண்டு தாக்குதல் என்பதை போலீசார் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஃபரிதாபாத்தில் ஏற்கனவே பயங்கரவாத சதியொன்று முறியடிக்கப்பட்டதாகவும் அது தெரிந்தவுடன் தற்கொலை தாக்குதலை மேற்கொண்ட அந்த திட்டமிட்ட தற்கொலை குண்டுதாரி டெல்லியிலே மக்கள் குழுமுகின்ற இடத்திலே மக்கள் அதிக அளவில் சேருகின்ற ஒரு நேரம் பார்த்து இந்த குண்டை வெடிக்க வைத்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. உயர் கல்வி அறிவு பெற்ற நிபுணர்களால் நடத்தப்பட்ட வெள்ளை கொலை பயங்கரவாதத்தின் புதிய முகம் என்று சொல்லி இந்திய புலனாய்வாளர்களை மேற்கோள் காட்டி செய்தி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. 12 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறார்கள். இன்னும் அதிகமானோர் அந்த இடத்திலே உயிரிழந்திருக்க கூடுமானால் தெய்வாதீனமாக பெருமளவில் அந்த குண்டு வெடிப்பின் சுவாலி எழுந்த அளவுக்கு பாதிப்புகள் பெரிய அளவில் இருக்கவில்லை என்று புலனாய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த குண்டுவெடிப்பிலே வெள்ளை நிற ஹுண்டாய் கார் ஒன்று i20 என்று இப்பொழுது அந்த காரின் வடிவமும் அறியப்படுகிறது. இந்த காரை ஓட்டிச் சென்ற தற்கொலை குண்டுதாரியின் பெயர் உமர் முகமது என்று சொல்லி இப்போது போலீசாரால் வெளியிடப்படுகிறது. அதுபோல அவரது தாயாரும் சகோதரர்களும் ஜம்மு காஷ்மீர் பகுதியிலே விசாரணைகளுக்காக தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த டெல்லி பகுதியைச் சேர்ந்த டெல்லியின் புறநகர் பகுதியைச் சேர்ந்த மேலும் 2 பேர் இவருக்கான இந்த தாக்குதலுக்கான உதவிகளை வழங்கியது குறித்து அவர்களும் இப்பொழுது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த குண்டு வெடிப்புக்கு சில நாட்களுக்கு முதல் ஜம்மு காஷ்மீர் காவல்துறை அதுபோல ஹரியானா காவல்துறை இணைந்து புதிய பயங்கரவாத வலையமைப்பு பற்றி விசாரணைகளை மேற்கொண்டிருந்தது. இதன் விளைவாக 2 மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர்களிடமிருந்து தகவல்கள் பெறப்பட்டதன் அடிப்படையில் வெடிகுண்டுகள் தயாரிக்கப்படுகின்ற அமோனியம் நைட்ரேட் என்று சந்தேகிக்கப்படுகின்ற 2900 கிலோகிராம் ரசாயன பொருட்கள் ஃபரீதாபாத் பகுதியிலே 2 அறைகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த அந்த பெருமளவு ரசாயன பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. இதை அடுத்து தான் தாக்குதல் திட்டத்தை மாற்றி டெல்லியிலே இந்த குண்டுவெடிப்பை நிகழ்த்தி இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இதனால் தான் நேற்றைய நாளில் குண்டுவெடிப்பு நிகழ்ந்தவுடன் இந்திய பாதுகாப்பு துறையினரின் அறிவித்தலின் அடிப்படையில் பஞ்சாப் மற்றும் ஹரியானா மாநிலங்களிலும் உத்தரப்பிரதேச மாநிலத்திலும் பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டன. இந்த சூழ்நிலையில் இன்று இஸ்லாமாபாத் பகுதியில் மிக பெரும் குண்டுவெடிப்பு ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இது நேற்றைய நாளின் டெல்லி குண்டுவெடிப்பை போல மிக பெருமளவில் சேதத்தை ஏற்படுத்திய ஒன்றாக அமைந்திருப்பதை நாங்கள் இங்கே பார்க்கிறோம்.
இன்று பகல் வேளையில் இஸ்லாமாபாத்தின் நீதிமன்ற தொகுதிக்கு முன்னால் இந்த குண்டுவெடிப்பு இடம்பெறுகிறது. இதிலே 12 பேர் கொல்லப்பட்ட துயர சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இஸ்லாமாபாத் மாவட்ட நீதிமன்றத்தின் நுழைவாயில் அருகே இந்த குண்டுவெடிப்பு நிகழ்ந்திருக்கிறது. இந்த இடம் வழமையாகவே வழக்குகளில் சம்பந்தப்பட்ட நபர்கள், அதுபோல சட்டத்தரணிகள், பொதுவாக எங்களது ஹல்ஸ்டோப் பகுதி இருக்கிறது, அதே போல நீதிமன்ற தொகுதி என்ற காரணத்தால் மிக பெரும் பரபரப்பு நிலவும். பெருமளவான மக்கள் கூடுகின்ற வார நாள் ஒன்றில் இந்த தாக்குதல் இன்று பகல் வேளையில் இடம்பெற்றிருக்கிறது. பாரிய வெடிப்பை அடுத்து மக்கள் அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடிச் சென்ற நிலையில் பல பேர் தள்ளுண்டுதான் காயங்களுக்குள்ளாகி இருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. இது என்ன வகையான வெடிப்பு என்பது குறித்து ஆரம்பத்திலே காவல்துறை பேச்சாளர் தகவல் ஒன்றையும் வெளியிடவில்லை. தடயவியல் குழுவிடமிருந்து அறிக்கை கிடைத்த பின்னரே இது குறித்த மேலதிக விவரங்களை தாங்கள் வெளிப்படுத்த இருப்பதாக அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அந்த பகுதி உடனடியாக சீல் வைக்கப்பட்டு தடயவியல் மற்றும் வெடிகுண்டு செயலிழப்பு நிபுணர்கள் கொண்டு வரப்பட்டார்கள். வேறு எந்த அடையாளங்களோ இல்லாவிட்டால் வேறு எந்த ஆயுதங்களோ வேறு குண்டுவெடிப்புக்கான ஆபத்துக்களோ அங்கே கண்டறியப்படவில்லை என்பது ஆரம்பத்திலே ஆறுதலான விடயமாக இருக்கிறது. இது தொடர்பாக எந்த ஒரு கைதும் இதுவரை இடம்பெறவில்லை என்பது இங்கே குறிப்பிடக்கூடியது. இதேவேளையிலே நேற்று நாளில் பிரபல கிரிக்கெட் வீரர், இந்த நாளில் பாகிஸ்தான் இலங்கை அணிகளுக்கு இடையிலான போட்டிகளில் ஆடுகின்ற பாகிஸ்தான் வீரர் நசீம் ஷாவின் வீட்டின் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்ட அடிப்படையில் 5 பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள் என்பதையும் இங்கே குறிப்பிட்டு காட்ட வேண்டும். விடைபெறும் முதல் 2 பணி நிறுத்த செய்திகள். நாளைய தினம் இடம்பெறப்போகின்ற மருத்துவத்துறை சார்ந்த ஒரு பணி நிறுத்தமும், அதுபோல இந்திய நாளில் இடம்பெற்ற ஒரு வேலை நிறுத்த போராட்டம் பற்றிய செய்தியையும் இங்கே உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். 7 நாளில் யாழ்ப்பாண நகர சுகாதார ஊழியர்கள் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். பொறியியலாளர்களது கட்டுப்பாட்டிலிருந்து தம்மை விடுவித்து பிராந்திய சுகாதார சபை அதிகாரியின் கீழ் செயற்பட அனுமதிக்குமாறு கோரிய இந்த பணி பகிஷ்கரிப்பு போராட்டத்தை அவர்கள் நடத்துகிறார்கள். யாழ்ப்பாண மாநகர சபையின் மாதாந்த அமர்வு இன்றைய நாளில் இடம்பெற்ற நிலையில் இந்த போராட்டம் வெளியே நடத்தப்பட்டிருந்தது. இது தொடர்பாக நகர முதல்வரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்ட வேளையில் மதிவதனை விவேகானந்த ராஜா அவர்கள் முறையான முன்னறிவிப்போ இல்லாவிட்டால் தெரியப்படுத்தலோ இல்லாமல் திடீரென்று வீதியிலேயே பணி முடக்கல் போராட்டம் என்று சொல்லி இவர்கள் குறிப்பிடுகின்ற இந்த போராட்டங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க முடியாது, அதை அனுசரித்து தாங்கள் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இல்லை என்பதை அவர் இங்கே குறிப்பிடுகிறார். இப்போது அனைத்து மாநகர நகர சபைகளின் சுகாதார பகுதிகளும் பிராந்திய சுகாதார அதிகாரியின் கீழ் தான் இருந்து வருகின்ற நிலையில் யாழ்ப்பாண மாநகரின் சுகாதார பிரிவு மட்டும் பொறியியலாளரது கட்டுப்பாட்டின் கீழே இருந்து வருவதை குறித்து தான் இந்த ஊழியர்கள் போராட்டத்தை நடத்தி வந்திருக்கின்றார்கள். எனவே இந்த பிரச்சனைக்கான தீர்வு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், அதுபோல உடனடியாக தங்களுக்கான தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்பதை அவர்களது வேண்டுகோள். நாளைய தினமும் இந்த பணி புறக்கணிப்பு போராட்டம் இடம்பெறலாம் என்று சொல்லி கருதப்படுகிறது. இதேவேளை நாளைய தினம் இடம்பெறப்போவது அரச தாதியர் கட்டமைப்பின் போராட்டம் இல்லாவிட்டால் பணி புறக்கணிப்பு குறித்த ஒரு விடயத்தையும் இப்போது வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். 24 மணி நேரம் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை அரச தாதியர் சங்கம் அறிவித்திருக்கிறது. வடக்கு மாகாணத்தில் உள்ள வைத்தியசாலைகளில் பணிபுரியும் தாதிய உத்தியோகத்தர்களுக்கான வருகை பதிவேடு தொடர்பாக இந்த அட்டண்டன்ஸ், அது தொடர்பாகத்தான் இந்த பணி புறக்கணிப்பு போராட்டத்தை தாங்கள் இப்போது எடுக்கப்பட்ட முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நடத்த இருப்பதாக அரச தாதியர் உத்தியோகத்தர் சங்கம் தெரிவித்திருக்கிறது. இந்த வேலைநிறுத்த போராட்டம் நாளை, அதாவது புதன்கிழமை காலை 7 மணிக்கு ஆரம்பித்து நாளை மறுநாள் காலை 7 மணி வரை தொடரும் என்று இங்கே குறிப்பிடப்படுகிறது.
வடக்கு மாகாண வைத்தியசாலைகளில் தாதிய உத்தியோகத்தர்களின் வருகை புறப்பாட்டினை பதிவு செய்வதற்கு ஏனைய ஊழியர்களோடு சேர்ந்து ஒரே கையொப்ப பதிவு புத்தகத்தை பயன்படுத்த வேண்டும் என வடக்கு மாகாண சேவைகள் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அண்மையில் தெரிவித்திருந்தார். இந்த தன்னிச்சையான முடிவுக்கு எதிராகவே இந்த போராட்டத்தை அவர்கள் நடத்தி வருகின்றார்கள். வடக்கு மாகாணத்தை தவிர ஏனைய மாகாண சபைகளிலோ அல்லது மத்திய அரசாங்கத்தின் சுகாதார நிறுவனங்களிலோ இத்தகைய நடைமுறை இல்லை என்றும் இந்த நடைமுறையை மாற்றுமாறு குறிப்பிட்டு அவர்கள் முழுமையான அறிக்கையை இப்பொழுது பதிவு செய்திருக்கிறார்கள். இது குறித்த முழுமையான விவரங்கள் ARV Loshan News Facebook பக்கத்திலே அவர்களது அறிவித்தல், ஊடகங்களுக்கான அறிவித்தலோடு பதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த செய்திகள் குறித்த உங்களுடைய கருத்துக்கள், கேள்விகள் இருந்தால் அந்த கேள்விகள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். நாளைய தினமும் விரிவான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன்.